தெரிந்த நினைவும் தெரிந்த நினைவும் இருந்த நெஞ்சும் தெரிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் அமைந்ததுண்டோ அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு. பொன்னும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு. என்னும் எழுத்தும் நிறைந்தவன் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. என்னும் எழுத்தும் நிறைந்தவன் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
அந்த தெய்வம் இருப்பது
எங்கே? ஆடை அணிகளும் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
இங்கொரு கண்ணும் அங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே, வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது இங்கே. அருமையான ஆடியன்ஸ், மிகச்சிறந்த ஒளிபெருக்கி. ஏன்னா ஒளிபெருக்கி வந்து இப்படி இருந்தாத்தான் நம்மளால பாட முடியும். நம்ம தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒளிபெருக்கி நிலையத்தார்களுக்கும் இங்கே நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கும் சிறந்த பக்கமேள இசைக்கலைஞர்களுக்கும் இந்த இடத்தில் எங்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்திய நாடக அமைப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து சங்கரநாதர் குடிக்காடு சுவாமிநாத விஜயத்தேவர் வகையரா ஆர் மோகன் விஜயத்தேவர் அவர்கள் எனக்கு 200 ரூபாயும் இங்கே ஸ்ரீபாட்டாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேகலா அவர்களுக்கு 200 ரூபாயும் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் அன்னார் அவர்களுடைய வகையராக்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து கலைப்பணி தொடங்குகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நாட்டினுடைய ஆளுநர்கள் மிக சிறப்பாக ஆட்சி செய்தால் நாடு நல்லா இருக்கும். ஒரு ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னா, இப்ப இந்த ஊர்ல திருவிழா நடத்துறோம்னா இந்த ஊர்ல முக்கியஸ்தர்கள் இதை வந்து முன்னெடுத்து இந்த திருவிழாவை நடத்துறாங்க. இந்த திருவிழாவுல அவங்களுக்கு உறுதுணையாக இளைஞர்களும் கூட இருக்கணும். அதே மாதிரி ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா கணவனும் மனைவியும் ஒற்றுமையோடு இருந்தா அந்த வீடு நல்லா இருக்கும். இந்த இடத்துல நம்ம நல்லா தொழில் பண்ணணும்னா என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஆடியன்ஸ் சிறப்பா இருக்கணும். அதனால இந்த இடத்துல ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்கின்ற காரணத்தினால் தென்னாட்டிற்குரிய பெருமையை எப்படி எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால், தென்னகமாம் இந்த திருநாட்டில் மேவியதோர் கன்னடத்தில் குடகுமலை தனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதையிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறா வண்ணம் பாடியொரு வளர்த்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனிக்கருணை காவிரி போல் செல்லுமிடமெல்லாம் சீர்திருத்தி பேர்பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோருக்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வல்லலே எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி, நீங்கள் எல்லாம் எங்களுக்கு இதயக்கனி. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் நமது பின்னாலே, நீங்க நினைப்பதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று இந்த பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண,
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண
என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற,
இந்த நாடில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த காணும் போது இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை,
அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. நதிகை போலே நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழ வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும்.
விளங்கிட வேண்டும். இங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற.
இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
மனிதன் காலில் பட்டு பூமி மட்டும் பிரிஞ்சு கிடக்குது.
இங்கு வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, மனித இதயமே. உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே.
அமைதி நிலவுமே.
நீங்க
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. தாயை சேர்ந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. மாதா பிதா குரு தெய்வம். உலகத்துல உன்னதமான பிறப்பு எதுனா ஒரு பெண்ணாக பிறந்து தாய்மை அடைவது. தாய்மை அடைந்து விட்டால் அவள் பிறந்த பலன் அன்றுதான் அவளுக்கு நிலைக்கும். அதாவது கர்ணனை கேள்விப்பட்டிருப்பீங்க, இவன் கர்ணனியா அப்படிம்பாரு, தருமனியா, இவன் தருமனியா, தர்ம பிரபியா அப்படிம்பாரு. எங்கேயாச்சும் இவன் நாரதரியான்னு சொல்லுவாங்களா? நாரதர் சொன்னா என்ன செய்வீங்க? கம்பெடுத்து விரட்டுவோமா இல்லையா? நாரதரியான்னு சொன்னா அது பிடிக்காது நம்மளுக்கு. அது மாதிரி நம்மளை வந்து 1.5 வயசு குழந்தையா இருக்கும் போதே ஒரு பெற்ற தாய் என்ன செய்யறாங்கன்னா, குழந்தைய கையில தூக்கிட்டு அந்த உள்ளங்கையில அந்த குழந்தையோட முழங்கையை வச்சு ஒரு சுத்து சுத்தி, இது சோறு, இது குழம்பு, இது வெஞ்சனம், இது வந்து பாயாசம், அப்பளம்னு சொல்லி அப்பாவுக்கு கொஞ்சம் ஊட்டு, அம்மாவுக்கு கொஞ்சம் ஊட்டு, பாட்டிக்கு கொஞ்சம் ஊட்டு அப்படின்ட்டு கடைசியா என்ன செய்வாங்க? கிச்சு கிச்சு மூட்டுவாங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கொடுத்துட்டு பிறருக்கு உதவி செஞ்சுட்டு அதுல சிரிச்சு மகிழணும்டான்னு இருக்காங்க. ஆனா நம்ம முக்கியஸ்தர்கள்லாம் கோயில் திருவிழாவுக்கு வரி வசூல் பண்ண போவாங்க காலையில எந்திரிச்ச உடனே. ஆனா இன்முகத்தோடு வரவேற்பு செய்வார், வாங்க வாங்க வாங்க. ஆனா ஒரு 1000 ரூபாய் வரி வசூல் பண்ணிட்டு எழுதிட்டு வந்துருவாங்க. வந்த உடனே ஒரு சிலர் என்ன பேசுவாங்க, ஒரு சிலர் என்ன பேசுவாங்க தெரியுமா? காலையில வந்தாங்கயா, புடிங்கிட்டு போயிட்டேன் 1000 ரூபாய்
போக விட்டு.
போக விட்டு. இதுக்குத்தான் சின்ன வயசுலயே பிறருக்கு கொடுத்து சிரித்து மகிழ வேண்டும் அப்படின்னு தாய் வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
சரி.
அதப்படி நம்ம பார்த்தோம்னா, தாய் இல்லாமல் நான் இல்லை, தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார்.
தாயில்லாமல் நான் இல்லை.
ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை. தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
அன்னை இல்லாமல் நான் மிதித்தாலும், அன்னை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள்.
அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள்.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சிலே கலந்திருப்பாள்.
முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலை முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள்,
மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவர்தான், என்னை ஆளும் நீதியும் அவர்தான்.
ஆதி அந்தமும் அவர்தான், என்னை ஆளும் நீதியும் அவர்தான்.
அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அவர்தான் அன்னை மகாசக்தி. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். தாயில்லாமல் நான் இல்லை.